ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் நாங்கள் என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடி செவ்வாய் துர்க்கை அம்மன் வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஆடி செவ்வாய் துர்க்கை வழிபாடு எப்படி செய்வது, எது எதுக்காக வந்து செய்யணும், எப்படி நாங்கள் அதை வழிபடணும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய சூழ்நிலையில் வந்து ஒவ்வொரு வீட்டிலேயும் வந்து சுபகாரியங்கள் தடைப்படுறது வந்து கூடுதலாக இருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால், பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சில வீட்டில் வந்து திருமணம் நடந்து குழந்தை பிறந்திருந்தாலும் வந்து குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த நாளுமே வந்து சண்டையாகவும் இருக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷம் துளி கூட இருக்காத நிலையிலேயும் வந்து இந்த சூழ்நிலை வந்து உங்களோட வீட்டிலேயும் வந்து நிலவினால் நீங்கள் என்ன செய்வது? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து இருந்தால் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஆடி செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் கட்டாயம் செய்யுங்கள். செய்தீங்க அப்படின்னு சொன்னால் துர்க்கை அம்மனுடைய அருள் வந்து உங்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வழியையும் வந்து காட்டுவார். வீட்டில் இருக்கும் சுபகாரிய தலையை வந்து விலக்கி விடுவார். வந்து நாங்கள் இந்த பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். முதல் பரிகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை வந்து மாலை மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரை வந்து ராகு கால நேரம் இருக்கு இல்லையா, அதிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நீங்கள் துர்க்கை அம்மன் கோவிலுக்கும் சென்று நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதுக்கு பிறகு தீபம் ஏற்றி வந்து நீங்கள் அம்மாளை அம்பாளை வந்து மனம் உருகி வந்து பிரார்த்தனை செய்தாலே வந்து திருமணத்தில் இருக்கிற இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் வந்து விலகும் அப்படின்றதும் வந்து உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மஞ்சள் கொம்பை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து மஞ்சள் கயிற்றையும் கட்டி மாங்கல்யமாக வந்து தாயார் வந்து செய்து கொள்ளுங்க. இந்த மாங்கல்யத்தை வந்து நீங்கள் துர்க்கை அம்மாளுக்கு வந்து சாத்தினால் வந்து திருமண தடை விலகும் என்பதும் வந்து நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. விரலி மஞ்சள் என்றால் வந்து துர்க்கை அம்மாளுக்கு வந்து ரொம்பவும் பிடிக்குமாம். இது தவிர வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ராகு கால நேரத்தில் வந்து துர்க்கை அம்மனை வந்து நீங்கள் நினைத்து விளக்கு ஏற்றியும் வழிபடலாம். அதுவும் தவறு கிடையாது. அந்த விளக்குக்கு முன்பாகவே வந்து அல்லது உங்களுடைய வீட்டில் வந்து துர்க்கை அம்மனின் படம் இருக்கிறது இல்லையா, அப்படி இருந்தால் வந்து நீங்கள் அந்த துர்க்கை அம்மன் படத்துக்கு முன்பாகவும் வந்து ஒரே ஒரு விரல் மஞ்சள், அதாவது ஒரே ஒரு விரலில் வந்து மஞ்சள் கயிற்றால் வந்து முடிஞ்சு வச்சு மனமுருகி வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். திருமண தடை வந்து விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது இருபத்தேழு முறை வந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னாலே வந்து திருமண தடை வந்து விலகும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கௌரி மந்திரம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே, அதாவது சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்கள். அதாவது இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்கள். ஆடி செவ்வாய்க்கிழமை வந்து ராகு கால நேரத்தில் வந்து துர்க்கை அம்மனை நினைத்து விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் திருமண தடை விலகும். திருமணமாகி இல்லற வாழ்க்கையில் வந்து சரியில்லாமல் இருந்தா இருந்தாலும் வந்து உங்களுடைய இல்லற வாழ்க்கை வந்து நிச்சயமாக நிற்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யமும் ஏற்படும். அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கணவனும் இந்த விளக்கை வந்து போடலாம். கணவனும் இந்த விளக்கு போட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்க. அல்லது மனைவி விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். முழுக்க முழுக்க உங்கள் குடும்பம் வந்து சந்தோஷமாக இருப்பதற்கு உண்டான வழிபாடு முறையை தான் நான் இன்றைக்கு சொல்லியிருக்கேன். அதாவது பிரிந்திருக்கும் கணவன் மனைவி தனித்தனியாக வந்து துர்க்கை அம்மாளை வேண்டி வந்து இந்த பாடலை வந்து படித்தாலும் வந்து பிரிந்தவர்கள் இருவரும் வந்து ஒன்று சேருவார்கள் அப்படின்றது உண்மை. அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ராகு கால நேரத்தில் வந்து விளக்கு போட்டு பிரார்த்தனை வையுங்கள். நிச்சயமாக அந்த அம்பாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றதையும் நான் கூறிக்கொண்டு இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆடி செவ்வாய் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது எப்படி அப்படின்றதை வந்து நாங்கள் கூறியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நன்றி உங்களை மீன் நர்மதா. நன்றி, வணக்கம்.